ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. நாளைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு பொங்கல். இன்னைக்கு நம்ம வீடு எப்படி இருக்குது? கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது. இதெல்லாம் நல்லா ஒட்டடை அடித்து க்ளீன் பண்ணி பளபளன்னு ஆக்கிடுவாப்புல நம்ம வீட்டை. ஸோ இந்த ரூம்பு எப்படி இருக்கும்னு பார்ப்போம். இந்த ரூம்பு பார்த்தீங்கன்னா டெய்லர் ரூம்பு ரொம்ப மோசமாக இருக்குது வர வர. இதையும் நல்லா ஜம்முன்னு க்ளீன் பண்ணிடுவோம். அடுத்தானட்டி?
இல்ல.
இல்லையா?
நாளைக்கு இப்படியே தான் இருக்கும் வீடு.
நாளைக்கு இப்படி தான் இருக்குமா?
ஆ, நைட்டும் தைக்கணும். 12 மணி வரை துணி தைக்க வேண்டியது இருக்கு.
வேண்டுதலோ? ம், இல்லையா?
கொடுத்து தானே ஆகணும் வாங்கின துணியை.
ம்.
அதனால எப்படியும் கஷ்டம்தான். நான் நைட்டு தூங்கி 12 மணி 1 மணி ஆயிரும்.
1 மணி ஆயிருமா?
அப்புறம் காலையில எழுந்திரிக்கணும்.
காலையில எழுந்திரிச்சு என்ன பண்ணுவான்?
பொங்கல்ல நாளைக்கு கோலம் போடணும்.
கோலம் போட்டு ஒரு நாளைக்காவது எந்திரிச்சு கோலம் போடுவோம் அப்படின்னு. ஆ, இல்லையா?
அப்புறம் பொங்கல் வைக்கணும்னு சொல்லியிருக்கேல்ல.
போகிற பக்கம் பார்த்தா வேற யார் வீட்லயாவது வாங்கிட்டு வந்தா வைக்கணும் போல இருக்கு.
கை வேற வேலை.
ம். பொங்கலுக்கு காலையில எந்திரிக்கணுமோ?
அம்மா.
காலையில எந்திரிக்கணுமோ?
அம்மா.
காலையில என்ன?
காலைல ஒரு 4 மணிக்கு எந்திரிக்கணும்.
எந்திரிச்சு?
அப்பதான் கோலம் போட்டு முடிக்க எப்படியும் 1 மணி நேரம் கூட ஆகும்.
ம்.
கோலப்பொடி வாங்கிட்டு வந்துருங்கண்ணே, மழை நின்ன பிறகு.
ம்.
அப்புறம் கோலம் போட்டு முடிச்சுட்டு காலையிலே குளிச்சுட்டு பாப்பாவெல்லாம் குளிப்பாட்டிட்டு புது ட்ரெஸ் போட்டுட்டு அப்புறம் பொங்கல் விடணும்.
ம். பொங்கல் விடுவீரா?
ஆமா.
ஞாபகம் இருக்கா? போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் பொங்கல்?
நீங்க உடைச்சீங்க, நீங்க தான் பொங்க பானையை உடைச்சியே.
பொங்கல் பானையெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சாச்சு. நீ எவ்வளோ நேரம் கிளம்பி, எத்தனை மணி நேரம் கிளம்பிட்டு இருந்த, அதை சொல்லு.
9 மணிக்கு சாரி கட்டிட்டு தலை கட்டிட்டு இருந்தேன்.
ம், 11 மணிக்கு. எத்தனை மணி நேரம்?
தலை தான் கட்டிட்டு இருந்தேன். அது கோவம் வந்துட்டு உங்களுக்கு.
எவ்வளோ மணிக்கணக்கா கிளம்பிட்டு இருந்தேன்?
மணிக்கணக்கெல்லாம் இல்ல, 7 மணிக்கு அப்புறம் தான் கிளம்ப ஆரம்பிச்சேன்.
ஆ.
கோலமே போட்டு முடிக்க லேட் ஆயிட்டு.
7 மணிக்கு கிளம்பி 9 மணிக்கு சாரி கட்டி அதுக்கு பிறகு மினிக்கி.
அம்மா.
நான் ராத்திரியா பொங்கல் விடுவாங்க?
உங்களுக்கு என்ன வேலை?
ராத்திரியா பொங்கல்?
குளிக்கணும், வேஷ்டியை போடணும், சட்டையை போடணும். வேற என்ன வேலை உங்களுக்கு?
இப்போ கொஞ்சம் காலையில் எந்திரிக்கலாம்ல?
நைட்டு படுத்தது 12 மணி 1 மணிக்கு அப்புறம் காலையில எந்திங்க.
ம், சரி சரி, சூப்பர் சூப்பர், ஓகே ஓகே. ம், happy Pongal.
Happy Pongal, advance happy Pongal.
அப்படியா? சரி, அட்வான்ஸ் அட்வான்ஸ். மேக்னா, ஓய் மேக்னா, இங்கே பாருங்க ஒரு ஆள் இங்கே.
மேக்னா குட்டி, அப்பா பாருங்க.
Advance happy Pongal.
கை கொடுங்க.
தள்ளி போடா. இவன் வேற ஏன்டா இந்த நேரத்தில் தோண்டிட்டு இருக்கான்ட்டு. ம், ஓகே. அப்போ காலையில் நீ எந்திக்க போற?
அம்மா.
12 மணிக்கு தூங்கிட்டு?
12 மணி இல்லை, எப்படியும் 1 மணி ஆகும்.
1 மணிக்கு தூங்கிட்டு
அப்புறம் காலையிலே முடிஞ்ச வரை 4 மணிக்கு எந்திரிக்கணும்னு நினைச்சிருக்கேன்.
இங்கே கட் பண்ணுறோம். நம்ம 4 மணிக்கு நம்ம முழிக்கிறோம். ஓகே, பார்க்கலாம் 4 மணிக்கு இவங்க எந்திரிக்கிறாங்களா இல்லையான்னு.